பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை இப்படியாய் சொல்லுகிறது. அவரை குறித்து அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த வேளையில் இந்த மாதம் வரைக்கும் எனக்கு ஒரு நன்மையும் நடைபெறவில்லையே, எல்லாமே எனக்கு எதிராக இருக்கிறதே, தீமையாய் நடந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இன்றைக்கு ஒரு பெரிதான நன்மை செய்து உன்னை கர்த்தர் ஆஸ்வதிக்கப் போகிறார். உண்மையாகவே நான் சொல்லுகிறேன், இந்த காலை வேளையில் உன்னை தேடி ஒரு நன்மை வரப்போகிறது. அநேக நாட்களாய் நீ காத்து கொண்டிருக்கிற, அநேக நாட்களாய் எதிர்பார்த்த உன்னுடைய காரியம் இன்றைக்கு வாய்க்கப் போகிறது. கர்த்தர் நிச்சயமாகவே அநேக நன்மைகளை தந்து உன்னுடைய வாழ்க்கையை அவர் ஆஸ்வதிக்கப் போகிறார். நீ சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தரை நோக்கி பார்த்திரு. நன்மையானதால் கர்த்தர் உன்னை நிரப்பி அவர் ஆஸ்வதிக்கப் போகிறார். நன்மையே தருகிற தேவன் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் நன்மையினாலே உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வால வயது போல ஆக்கி உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.